அன்பான சாய் சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் ஒரு அற்புதமான நற்செய்தி. அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். எல்லோருமே ஷீரடி அடுத்தது எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதற்கான இனிய செய்தி தான். தீபாவளி, வருகிற தீபாவளி முடிந்து 15 நாட்களுக்குள் 7 நாள் பயணமாக ஷீரடி பயணம் இருப்பதினால் இதை பார்த்து கொடுக்கிற சாய் உறவுகள் நீங்கள் உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த முறை பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் ஷீரடி, ஷீரடி சார்ந்திருக்கிற அதை சுற்றி இருக்கிற எல்லா ஊர்களும். இது ரொம்ப எப்படின்னா இந்த முறை ஷீரடிக்கு மட்டுமில்லை, பல அற்புதமான ஞானம் சார்ந்த விஷயங்கள் ஷீரடியில் நம்ம பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பல கோவில்களை பார்க்க இருப்பதினால், நம்ம ஷீரடி சாய்பாபாவை தரிசனம் செய்ய இருப்பதினால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முன்பதிவு செய்து கொள்ளணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சாய் லக்ஷ்மியினுடைய காண்டாக்ட் நம்பரான 8754252686, மறுபடியும் சொல்கிறேன், 87 54 25 26 86. இந்த நம்பருக்கு உடனே பதிவு செய்து கொள்ளுங்கள். ஃபோன் பண்ணி குடும்பத்தோடு வாங்க. இது ஒரு நபருக்கு 9000 ரூபாய். ஏன்னா 7 நாள் பயணம், 2 வேளை சாப்பாடு நம்மளுடைய Salem Shiradi Sivarooba Saibaba குழு சார்பாக கொடுக்கப்படும். நல்ல அற்புதமான தங்கும் இடம், பாபாவுடைய நாமாவளியோட, பாபாவுடைய அற்புதமான பஜனோட, பாபாவுடைய சிந்தனையோட, நம்மளுடைய கஷ்டங்களே இல்லாத ஒரு இன்பமான வாழ்க்கைக்காக சீரடி மண்ணை மிதிப்பதற்கு யாருக்கெல்லாம் பெரும் பாக்கியமோ அவர்களெல்லாம் வருக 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 என்று வரவேற்கிறோம். வரணும்னு நினைக்கிறவங்க வருகிற வியாழன் வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு நபருக்கு 9000 ரூபாய் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். தங்குற இடம், 2 வேளை சாப்பாடு. நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். 2 வேளை சாப்பாடும் தங்குறது எல்லாமே நம்மளுடைய Salem Shiradi Sivarooba Saibaba வுடைய குழு உங்களுக்கு வழிநடத்தும். புதிதாய் வருபவர்கள் கவலைப்படாமல் வாங்க. ரொம்ப சந்தோஷமாக இந்த பயணம் இருக்கும். எப்பொழுதுமே ஷீரடி போகணும் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். தலையெழுத்தை மாற்றுகிற சக்தி ஷீரடி மண்ணிற்கு உண்டு. அதேபோல் வருபவர்கள் அவரவர் ஜாதகத்தை கொண்டு வந்து என் கையில் கொடுக்க வேண்டும். உங்களோடு சேர்ந்து நானும் பயணம் செய்கிறேன். ஏன்னா ஜாதகத்தை கொண்டு வாங்க, அங்கே வந்து பாபாவுடைய பாதம், பாபாவுடைய மண்ணில் வச்சு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்படும் என்கிற இனிய செய்தியை சொல்லி உடனே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா குறைஞ்ச நபர்களை தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். அதனால் குறைஞ்ச நபர்கள் எத்தனை பேருன்னு சொல்ல விரும்பலை. அதனால் குறைஞ்ச நபர்களுங்கிறதுனால குடும்பத்தோடு வாங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. சீரடியில் போய் பாபாவை பார்ப்பதென்பது பெரும் பாக்கியம் என்று சொல்லி அற்புதமான இந்த வாய்ப்பு மறுபடியும் நாம் சீரடி மண்ணில் தரிசிக்க, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த பார்த்த நேரத்துலேருந்து 3 நாட்களுக்குள் கட்டாயமாக பதிவு பண்ணிக்கோங்க. அதாவது வெள்ளிக்கிழமை மாலைக்குள்ளே பதிவு பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமையே பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். கட்டாயம் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறுபடியும் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன். சாய் லக்ஷ்மி 8754252686. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம்.